FTP Tamil வணக்கம். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அவரோட புத்தக வெளியீட்டு விழா தான் இப்போது வந்து டாக் ஆஃப் the down. அதுலேயும் முக்கியமாக வந்து அதில் வந்து விஜய் சார் பேசியது. அதை விட முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா பேசினது தான். ஆதவ் அர்ஜுனா பேசினதெல்லாம் வந்து என்னன்னா எனக்கு பார்க்கும்போது ஓவராலாக அவரோட ஸ்பீச் பார்க்கும்போது ஒரு கிளியாரிட்டியே இல்லாத மாதிரி ஒரு தோணுது. ஏன்னா வந்து அவர் முக்கியமாக அதில் ஒரு 2 பாயிண்ட்ஸ் சொல்றாரு. ஏன்னா வந்து மன்னராட்சி ஒழிக்கப்படணும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா பிறப்பால ஒருத்தர் முதலமைச்சராக கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். இது என்னன்னா இதுல ரெண்டுமே வந்து தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி நடக்குது. அது வந்து ஒரு மன்னர் ஆட்சியா அப்படின்னு கேட்டா எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா மன்னர் ஆட்சிங்கிறது என்னது? ஒரு ஒரு குடும்பம், ஒரு நாடாளுற ஒரு குடும்பம், அது அதுல மன்னரா ஒருத்தர் இருப்பாரு. அதுக்கப்புறம் அவரோட அப்பா அதுக்கு முன்னாடி மன்னரா இருந்திருப்பாரு. அப்புறம் அவர் வழியில வர வம்சங்கள், அவரோட மகன், அதுக்கப்புறம் ஒரு பேரன், இவங்கெல்லாம் வந்து மட்டும்தான் அந்த நாட்டை ஆளணும் தவிர வேற இன்னொருத்தர் நாட்டை ஆள முடியாது. இதுக்கப்புறம் ஒரு எதிரியா எவனாச்சும் வந்து அந்த நாட்டை அடிச்சுட்டு அவரை வீழ்த்திட்டு அதுக்கப்புறம் தான் அந்த நாட்டை கைப்பற்றினாதான் இன்னொருத்தர் வந்து நாடாள முடியும். இதுதான் வந்து நம்ம அதுக்கு முன்னாடி ஹிஸ்டரியில பார்த்தது. அது ஏன்னா ஒரு மன்னராட்சிங்கிறது வந்து ஒரு கொடுங்கோலன் ஒரு மன்னனா இருந்தானா ஒரு அந்த மக்களுக்கு விடிவு காலமே கிடையாது. அந்த மக்களுக்கு விடிவு காலம் என்னன்னா அந்த மன்னன் செத்தாதான் அவங்களுக்கு ஒரு விடிகாலம். இன்னொரு மன்னன் வந்து அவர் மகனே வந்து ஒரு நல்லாட்சி புரிஞ்சான்னு வச்சுக்கலாம், அதுதான் மக்களுக்கு ஒரு விடிகாலமே தவிர இப்போ எங்க மன்னராட்சி நடக்குது? இப்போ வந்து 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நமக்கு வந்து ஒரு சான்ஸ் கிடைக்குது. நம்ம யார் நாடாளணுங்கிறத நம்மளே செலக்ட் பண்ணிக்கலாம், அந்த ஒரு விரல் புரட்சியால். அதுதான் வந்து இவர் எந்த அடிப்படையில வந்து திமுகவை வந்து இப்படி விமர்சிக்கிறாருன்னு தெரியல. மேபி அவர் விமர்சிக்கிறது என்னன்னா அந்த திமுகவோட தலைமையை வேணா அப்படி சொல்லலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் வழியில அவரோட மகன் ஸ்டாலின் அவர்கள், திரும்ப அவரோட வழியில இப்போ உதயநிதி அவர்கள்லாம் வந்து கட்சியை வந்து தலைமை பொறுப்பேற்றுட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதை வேணா அப்படி சொல்லலாமே தவிர இந்த மன்னர் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் அவர் மன்னர் ஆட்சி அப்படின்னு சொன்னாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா பிறப்பால் ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் உருவாக்கப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஏன்னா பிறப்பால யாருமே வந்து முதலமைச்சரா வந்து தகுதி இருக்குமானா யாருக்குமே தகுதி கிடையாது. ரெண்டாவதே வந்து மக்கள் மன்றம் தான் அதை முடிவு பண்ணணும், யார் முதலமைச்சர் ஆகணும் யார் முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படிங்கிறது. இப்போ வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம துணை முதலமைச்சர் இருக்கார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர் பிறந்த உடனே இவர் தான் தமிழ்நாட்டின் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு யாருமே நிர்ணயிக்கப்படலை. அது வந்து பாத்தீங்கன்னா மேபி கட்சியோட தலைமை இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலைஞரோட பேரனா இருக்கிறதுனால, ஸ்டாலின் அவரோட மகனா இருக்கிறதுனால மேபி வந்து இவர் தான் வந்து பிறப்பால வந்து இவர் தான் திமுகவோட தலைவர், அடுத்த தலைவர்னு வேணா அவர் சொல்லாமே தவிர முதலமைச்சருங்கிறது மக்கள் மன்றம் தான் முடிவு பண்ணணும். ஸோ மக்கள் தான் அதை முடிவு பண்றது. ஃபார் எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம், திமுகல வந்து நம்ம முதலமைச்சர் கட்சி தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை விட திறமையானவர்கள் இருக்காங்களான்னு கேட்டால் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவர் ஏன் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்காருன்னா கட்சியில எந்த ஒரு சலசலப்புமே இல்லாம கட்சியை ஒருங்கிணைந்து நடத்தக்கூடிய ஒரு ஆளுமை வந்து ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் இருக்கு. அவரை தவிர திமுக யார் இருக்காங்கன்னு கேட்டா சமகாலத்துல யாருமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அவர் தொடர்ந்து உதயநிதி அவர்கள் இருக்காரு. அவர் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி செயலாளருமா இருக்காரு, அதுக்கப்புறம் துணை முதலமைச்சராகவும் இருக்காரு. ஸோ அவரை விட வந்து திமுக வந்து திறமையானவர்களே இல்லையா அப்படின்னு கேட்டா நிறைய பேர் இருக்காங்க, பல லட்சம் பேர் இருக்காங்க. ஆனாலும் ஏன் இவர் ஏன் இருக்காங்கன்னு கேட்டா தனக்கு பின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு பின் கட்சியை வழிநடத்துறதுக்கு இவர் நமக்கான ஒரு ஆள் யாருன்னா அது அவர் செலக்ட் பண்றது வந்து உதயநிதி அவர்கள். ஸோ அதை வந்து கட்சிக்காரங்களும் ஏத்துக்கிட்டாங்க. அவங்களே இளம் தலைவர் அப்படின்னு சொல்லி அவங்களே உங்களோட பாதைக்கு தான் உங்களை நான் வழிகாட்டியா நடத்துக்கிறோம்னு சொல்லி அவங்களே இறங்கிட்டாங்க. ஏன்னா வந்து எந்த சலசலப்புமே இருக்கக்கூடாது, அதுதான் ஒரு முக்கியமான ஒரு தலைமை பொறுப்புக்கு ஏற்றது. ஏன்னா வந்து நம்ம கண்முன்னே நம்ம அதிமுகவை பார்த்துட்டோம். ஏன்னா புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்களோட மறைவுக்கு பின் அதிமுக வந்து தலைமைக்கு வந்து எவ்வளவு வந்து ஒரு கஷ்டப்பட்டுச்சு, யாரை வந்து அடுத்த தலைவராக ஆக்குறதுங்கிறது இப்ப வரைக்குமே வந்து ஒரு சலசலப்பு இருந்துகிட்டே இருக்கு கழகத்துல. ஏன்னா வந்து எடப்பாடி அவர்கள் வந்து அவர் தான் கட்சியின் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது மாதிரி ஆயிட்டாரு. ஆனா இருந்தாலுமே பாத்தீங்கன்னா ஒரு சைட்ல வந்து நம்ம ஓபிஎஸ் அவர்கள் அந்த சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு சைட்ல வந்து சசிகலா அவர்களுமே வந்து நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு இப்போ நீ ஜேடியில பார்த்தா தெரியும், கட்சியின் பொதுச் செயலாளர் தான் அவங்கள வந்து நம்ம ரெப்ரசன்ட் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சலசலப்புமே எல்லாம் திமுக இல்லவே இல்லை. அதுக்கு காரணம் வந்து கலைஞர். ஸோ கலைஞர் வந்து முக்கியமா வந்து பண்ணது என்னன்னா வந்து அவர் அண்ணா இறந்த பின் ஸோ திமுக ஒரு சின்ன சலசலப்பு இருந்தது. ஒன்று வந்து நாவலரா இல்லை கலைஞரா அப்படின்னு. ஸோ அந்த டைம்ல வந்து மெஜாரிட்டி ஆஃப் the MLAs எல்லாம் கலைஞருக்கு சப்போர்ட் பண்ணதுனால கலைஞர் முதலமைச்சர் ஆனார். ஸோ அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் கட்சி தலைமையை வந்து அவர் எடுத்துக்கிறது வந்து இன்னொரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு. ஏன்னா வந்து பொதுச் செயலாளராக நாவலர் இருந்தார். ஸோ வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த லெவலில் தான் இருந்தார் கலைஞர். ஆனாலுமே ஆட்சியும் கட்சியும் ஒரே ஆள்கிட்ட இருந்தால் தான் வந்து ஒரு ப்ராப்பராக வழிநடத்த முடியுங்கிறதுனால ஸோ தலைவர் பதவியை அவரே உருவாக்கி அதை அவரே ஆயிட்டார். ஸோ அதனால வந்து அவருக்கு அந்த இதை தெரிஞ்சதுனால ஸோ தனக்கு பின் ஒரு வாரிசு இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி அவர் வந்து தன் அரசியல் வாரிசா அறிவிச்சாரு. அதை தொடர்ந்து ஸ்டாலின் சாரோட அயராத உழைப்புனால அந்த இடத்துக்கு வந்தார். ஸோ உதயநிதி அவர்கள் வந்து ஒரு ப்ரிவிலேஜ்னால தான் வந்தார், அது வந்து டவுட்டுமே கிடையாது. ஏன்னா வந்து திமுகல ஒரு கிளை செயலாளர் ஆகணும்னா கூட பல வருஷம் உழைக்கணும். அந்த உழைப்புக்கு பின் ஒரு ரெக்கக்னிஷனே கிடைக்கும். ஆனா உதயநிதி அவர்கள் 2019 தான் வந்து அரசியலுக்குள்ளே என்ட்ரானாரு, சரசரன்னு மேல வந்தாரு, இப்போ துணை முதலமைச்சர் ஆயிட்டார். ஏன்னா அதுக்கு பின் தனக்கு பின் ஒரு ஆள் இருக்கணுங்கிறத இப்போ ஸ்டாலின் சார் முடிவு பண்ணிட்டார். ஸோ அது அவங்களோட உட்கட்சி விவகாரம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பொதுக்குழுல தான் இதெல்லாம் தீர்மானிக்கப்படுறது. ஆனா முதலமைச்சருங்கிறது அப்படி கிடையாது, பொதுக்குழுல தீர்மானிக்கப்படுறது கிடையாது. பொதுக்குழுல வேணா வேட்பாளர் வேணா முதலமைச்சர் வேட்பாளர் இவர் தான் சொல்லலாமே தவிர முதலமைச்சராகவே அறிவிக்கிறது வந்து அது மக்கள் மன்றம். ஸோ இப்போ விடுதலை சிறுத்தைகளோட நிலைப்பாடு தான் நமக்கு என்னன்னு புரியல. ஏன்னா அவங்க திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வராங்கன்னா அது அவங்களோட டிசிஷன். சரி வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அது மாற்றுப்பாதையில பயணிக்க இப்பவே ஆரம்பிச்சுட்டா பெட்டர். ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா அவங்க திமுக கூட்டணிலாம் இருக்க போறோம் அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா மாதிரி முக்கிய பொறுப்புல இருக்கவங்களுக்கு வந்து நாவடக்கி அவங்கள ப்ராப்பரா என்ன பேசணும் அப்படிங்கிறத ப்ராப்பரா வழிகாட்டணும். ஏன்னா இப்போ திமுக வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட கட்சி அப்படின்னா நம்ம சொல்லவே முடியாது. எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் விமர்சனத்துக்கு உள்ளானதான். எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் இருக்க தான் செய்யும். இப்போ திமுக வந்து ஒரே பொன்னாட்சி நல்லாட்சி கொடுக்குறாங்க தமிழகத்துக்கு அப்படின்லாம் வந்து நம்மளால ஓப்பனா சொல்லிட முடியாது. ஏன்னா வந்து திமுகவுக்கும் எல்லாமே அந்த ஆட்சியில வந்து நமக்கும் நிறைய குறைபாடுகள் இருக்கு, அது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனாலும் இந்த விசிகா இந்த திமுக மேல இப்படி நேற்று ஆதவ் அர்ஜுனா வந்து திமுக மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு, இப்படி ஒரு மன்னராட்சி, அது பிறப்பால் முதல்வர், அது ரொம்ப முக்கியமா வந்து ஒரு சினிமா இண்டஸ்ட்ரி, ஒரு 4000 கோடி டேர்ன் ஓவர் பண்ற ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியை ஒரே நிறுவனம் வந்து கண்ட்ரோல் பண்ணுதுன்னா அது எவ்வளவு பெரிய சர்வாதிகாரம்ங்கிற மாதிரிலாம் அவர் பேசுனது வந்து முக்கியமா திமுக மேல ஒரு விமர்சனம் இல்லை, அது திமுக மேல இருக்க வன்மம் தான் நமக்கு தெரியுது. ஸோ இதுக்கான ஒரு விளக்கம் வந்து முக்கியமா விசிக தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் தான் சொல்லணும். ஏன்னா வந்து பொது மேடையில வந்து திருமா அவர்கள் இல்லை அந்த மேடையில இருந்தாலும் அவரோட பேர் நிறைய வாட்டி அடிபட்டுச்சு. முக்கியமா ஆதவ் அர்ஜுனா சொன்னா தலைவர் திருமா அவர்கள் வந்து இங்க இல்லையே தவிர அவர் மனசாட்சி இங்க தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதே மாதிரி வந்து விஜய் அவர்களும் சொன்னது என்னன்னா, திருமா அவர்கள் இங்க இல்லை, ஆனா அவர் வந்து இங்க இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ அவர் இல்லை, இதனால வந்து அந்த கூட்டணி வந்து எவ்வளவு அடக்குமுறையா இருக்காங்கிறது இதனால நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து அவரோட பேரே சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு கண்டிப்பா அவர் விளக்கம் சொன்னார்னா உண்மையிலே வந்து எந்த ஒரு சலசலப்புமே இருக்காதுன்னு தான் தோணுது.